வாங்க, இன்னைக்கு Ammu with Manicka சேனலில் ரொம்பவே டேஸ்டியான கதம்ப சாம்பார் எப்படி வைக்கலாம் அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இங்கே வந்துட்டு ஒரு 4லேருந்து 5 காய்கறி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எப்பவும் போலங்க. நான் சாம்பாருக்கு எப்போவுமே வந்துட்டு மைசூர் பருப்பு தாங்க பயன்படுத்துவேன். சிகப்பு கலரில் இருக்கும் இல்லைங்களா? துவரம் பருப்பு அப்பப்போ நான் பயன்படுத்துவேன். மைசூர் பருப்பு கொஞ்சம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே நான் 2லேருந்து 3 கைப்பிடி அளவு மைசூர் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். கூடவே வந்து ஒரு சிறு துண்டு அளவு வந்துட்டு புளி எடுத்து வச்சுருக்கேன். நான் சாம்பாருக்கு எப்போவுமே வீட்டு பொடி தான் பயன்படுத்துவேன். ஆனால் இப்போ என்கிட்ட பொடி தீர்ந்து போச்சு. அதனால் சக்தி மசாலா சாம்பார் பொடி பயன்படுத்துகிறேங்க. அது ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கலாம். கூடவே மஞ்சத்தூளும் ஒரு பெருங்காய கட்டியும் சேர்த்துக்கலாம். இங்கே நான் எடுத்து வச்சிருக்க காய்கறிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவரைக்காய், கேரட்டு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து ஒரு 4-5 தாளிப்புக்கும், பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இது எல்லாமே வந்துட்டு நம்ம எப்பவும் போடுற மாதிரி எடுத்து வச்சு வெட்டி வச்சுக்கலாங்க. இப்போ காய்கறிகள் எல்லாத்தையுமே நல்லா சுத்தம் பண்ணி அதை வந்து ஒரு பக்கம் வந்து நம்ம வெட்டி வச்சிடலாம். இப்போ பருப்பை வந்துட்டு குக்கரில் போட்டு நல்லா கழுவிட்டு அதில் 1லேருந்து ஒரு 1.5 டம்ளர் தண்ணி நல்லா ஊற்றிக்கிட்டு அது கூடவே வந்துட்டு நான் நாட்டு பூண்டு பல் ஒரு 8லேருந்து 10 எடுத்து வச்சுருக்கேங்க, போட்டுக்கலாம். கூடவே வந்துட்டு நம்ம பெருங்காய கட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் வந்து சிறுஞ்சீரகம் வந்து நம்ம போடணும். இந்த ஜீரகம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க நம்மளுடைய செரிமானத்துக்கு. இது எல்லாத்தையுமே போட்டு குக்கரை நல்லா மூடி ஒரு 4லேருந்து 5 விசில் போட்டு நம்ம இறக்கலாம். இப்போ விசில் வந்த பிறகு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு பருப்பு நல்லா வெந்திருக்கும். இதை நம்ம ஒரு பக்கம் வச்சுட்டு அடுப்பில் பாத்திரத்தை வச்சு நம்ம இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றி இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நேரடியாக தாளிப்பு செய்ய மாட்டோம். வெங்காயம், பச்சை மிளகா, பெரிய வெங்காயமும் பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு கூடவே வந்து நம்ம வெட்டி வச்சிருக்கிற தக்காளியும் போட்டு இந்து உப்பு கொஞ்சம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நம்ம ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை, அது ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் வதங்கி வந்த பிறகு நம்ம வெட்டி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த காய்கறிகள் எல்லாத்தையுமே வந்துட்டு அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய்கறிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே பெரிய சைஸில் தான் நான் வெட்டியிருப்பேன். ஏன்னா நம்ம சாம்பாருக்கு வந்து ரொம்ப குட்டி குட்டியாக வெட்டக்கூடாது. இந்த காய்கறிகள்லாம் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த மசாலா, அந்த சக்தி மசாலாவோட 3 ஸ்பூன் சாம்பார் பொடி, அது கூடவே மஞ்சத்தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கி விடணுங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த காய்கறி, வெங்காயம், தக்காளி எல்லாமே வந்துட்டு ஒரு பிளண்டாகி வரும் பாருங்க. இந்த இடத்துல நமக்கு தேவையான அளவு, அதாவது காய்கறி நனையிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி சேர்த்து நம்ம ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் இந்த காய்கறியும் இந்த மசாலா பொடி இதெல்லாம் சேர்ந்து வெந்து வரட்டுங்க. மூடி வச்சு நம்ம திறந்து பார்க்கலாம்.
இதுக்கு நடுவில் நாம் ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பருப்போட ஊற வச்ச புளி தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கணும். புளி தண்ணியை பருப்பு வெந்ததுக்கு அப்புறம் நம்ம அதோட சேர்ந்து தான் வந்துட்டு நம்ம சாம்பாரில் கலக்கணுங்க. நம்ம எப்போவுமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கணுங்க, இந்த காய்கறியோட புளி தண்ணியை சேர்க்கவே கூடாது. சரி, இப்போ வெந்துட்டு இருக்க அந்த காய்கறியோட நம்ம இந்த கலந்து வச்சிருக்கிற பருப்பு, புளி தண்ணி இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஒரு கலக்கி கலக்கி விடணுங்க. நம்ம புளி தண்ணியை முன்னாடியே சேர்த்தோம் அப்படின்னா காய்கறி வந்துட்டு ஒழுங்காக வெந்து வராது, ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்குங்க. இந்த இடத்துல நம்ம இந்த தண்ணி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் வந்துட்டு ஒரு கொதி வர விடுவோங்க. அதுக்கப்புறம் என்னோட ரொம்ப ஃபேவரெட்டு இந்த மாங்காவை நான் சாம்பாரில் எப்பவுமே சேர்ப்பேங்க. மாங்காவை போட்டு ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க விடக்கூடாது. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம அடுப்பை வந்து கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு வேக விடுவோம். சாம்பார் ஒரு பக்கம் கொதிச்சிட்டு இருக்கட்டும்ங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தாளிப்பு சட்டியை வந்துட்டு அடுப்பில் போட்டு அந்த தாளிப்பு சட்டி சூடானதும் தேவையான அளவு இந்த இடத்துல கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே அங்கே வெங்காயம் வதங்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் சேர்த்து நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த தாளிப்பு பொருள் கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், வெந்தயம், ஜீரகம் இதெல்லாம் இது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா நம்ம போட்டு பொரிய விட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்து அதை நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறங்க நம்ம 4லேருந்து 5 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கோம். அந்த சின்ன வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக வெட்டி வச்சிருக்கணுங்க. இந்த சின்ன வெங்காயம் தாங்க இந்த சாம்பாருக்கே ஹைலைட்டு. இந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வதக்கணுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த சின்ன வெங்காயம் சேர்த்து நம்ம வதக்கி சாம்பாரில் சேர்க்கும் போது சாம்பாரே ரொம்ப மணமாக இருக்குங்க. அதனால மறக்காம சின்ன வெங்காயத்தை சேர்த்துருங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்து இதெல்லாம் அந்த தாளிப்போட வாசனை நம்மளோட மூக்கில் ஏறும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம தேவையான அளவுக்கு அந்த கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு இப்போ நம்ம அடுப்பை நிறுத்திக்கலாம். அடுப்பை நிறுத்திட்டு இந்த வதக்கி வச்சிருக்க இந்த தாளிப்பை ஏற்கனவே கொதிச்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த சாம்பார்ல நாம சேர்த்துக்கலாம். சேர்த்து அதை நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டு இந்த இடத்துல நம்ம ஏற்கனவே வெட்டி வச்சிருக்கிற அந்த கொத்தமல்லி தழை இது எல்லாத்தையுமே போட்டு சாம்பாரை ஒரு ஒரு கிண்டு கிண்டிங்க, அப்படியே மூடி வச்சு நிறுத்திட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சுவையான கதம்ப சாம்பார் தயாருங்க. இனிமே உங்களை பார்த்து யாருமே கேட்க முடியாதுங்க, உனக்கு ஒரு சாம்பார் கூட வைக்க தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளை எல்லாருமே வந்துட்டு சாம்பார் தானே அப்படின்வாங்க. இல்லைங்க, சாம்பார் இனிமே தைரியமா நீங்களும் வைக்கலாம். சமைங்க, சமைச்சு குடும்பத்தோட சேர்ந்து மகிழ்ச்சியா சாப்பிடுங்க.
இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க மறக்காம Ammu with Manicka சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் அப்படியே அழுத்தி விட்டுருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.